வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் astrology பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த காணொலியை நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் 2024 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஜோதிட கருத்துக்கள்லாம் ஒரு எந்த விதத்துலையும் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து அறிவியல் சார்ந்த ஒரு சாஸ்திரமாக பார்க்குறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்துட்ருக்கோம். அந்த முறையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நமக்கு மீனராசிக்காரர்களுக்கு 2024 ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்பொழுது, ராசிக்குள்ளேயே ராஜோகாதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் வந்து ஏப்ரல் 23ஆம் தேதி வராருங்க. ஏப்ரல் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு போறார். சுக்கிரன் புதன் வந்து ராசியிலேயே இருக்கிறாங்க. ஸோ புதன் நீச்சபங்கமாகி 7ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற கன்னியை வந்து கனெக்ட் ஆகிறது நல்ல விஷயம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாமே கொஞ்சம் ஒரு கல்யாணம் அமையக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க. அதாவது அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சியில சில குரு பலன்களை கொடுக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் விஷயமாக ஒரு நபரை அறிமுகப்படுத்துறது, சில முயற்சிகள் எடுத்து கல்யாண காரியங்கள் சுப விஷயத்துக்குள்ள ஒரு சாதகமான ஒரு போக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த புதன் வந்து வக்ர ரீதியாக ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து ராசிக்குள்ளேயே வந்து 7ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற களத்திர பாவத்தை பார்ப்பது நல்ல ஒரு விஷயமா இருக்குதுங்க. ராஜோகாதிபதியே ஆகிய செவ்வாயே வந்து மாசத்தின் கடைசி வாரத்துல வந்து மீனராசிக்குள்ள வந்து நல்ல ஒரு உத்வேகத்தையும் அந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு திடமான ஒரு எண்ணப்போக்கும் ஒரு உத்வேகத்தையும் கொடுத்து செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குங்க. மாணவர்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கரெக்டான டைம்ல கிடைச்சதுங்கிற மாதிரியும் ஒரு திட்டத்தை தீட்டி அதை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை கொடுக்குதுங்க. எப்பவுமே வந்து ராஜோகாதிபதி வந்து ராசிக்குள்ள வந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு திறமையும் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் கொடுக்குங்க. அதே மாதிரி மீனராசியோட அதிபதி வந்து 2ஆம் இடத்திலேயே இருக்கிறார். சூரியன் வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வந்து சூரியனும் குருவும் சேருவதும் நல்ல விஷயம்தான். 6ஆம் வீட்டு அதிபதி என்று சொல்லப்படுகிற சூரியன் வந்து உச்சம் பெற்று குருவோட சேரும் பொழுது எதிர்ப்புகளை வெல்ல முடியும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஸோ பொதுவாக வந்து இந்த தனுசு ராசிக்கு இதுவரைக்கும் விரய சனி போயிட்டு இருந்து எல்லாமே 12ஆம் பாவத்துல வந்து சில விரயங்களும் எதிர்பார்ப்பு மட்டும்தான் இருக்குதே கைக்கு ஒன்றும் வரலைங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து இப்போ ராசிக்குள்ளேயே புதன் சுக்கிரன் செவ்வாயெல்லாம் வரும் பொழுது அருமையான ஒரு மாற்றத்தையும் இதுவரைக்கும் போயிட்டு இருந்த விரயங்கள் கொஞ்சம் நின்று சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அது ராசி அதிபதியே ராஜோகாதிபதியே ராசிக்குள்ள வர்றது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நமக்கு ஒரு ஹோப்பே இல்லாமல் எப்படி இதில் ஜெயிச்சு எப்படி இதில் மீண்ட போறோங்கிறதுக்கு ஒரு சில ஹோப்பும் சில வழிகளும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த ராஜோகாதிபதி கொடுத்து 7ஆம் வீட்டுங்கிற விஷயத்தையும் பார்ப்பதனால பார்த்தீங்கன்னா சில பங்குதாரர்கள், நண்பர்கள் முறையில் வந்து சில பாசிட்டிவான விஷயம் ஹெல்ப் கிடைச்சி நமக்கு வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஸோ அரசியல் ரீதியான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. போட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, ஜெயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்துட்டு இருந்த விஷயங்கள், இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இப்போ சில விஷயங்கள் எப்படி இதை பெற போகிறோம், இந்த நம்ம எதிர்பார்க்க விஷயம் எப்படி கிடைக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து மீள போகிறோம், எப்போ பண பிரச்சனையிலிருந்து மீள போகிறோங்கிற ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பும் ஒரு திட்டத்தை தீட்டி செயல்படுத்தக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த ராசிக்குள்ளேயே சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன்லாம் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு விஷயத்தையும் கொடுக்குதுங்க. அடுத்து வரக்கூடிய பயிற்சியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவாக இப்போ இருக்கிற பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து கொஞ்சம் சுப விரயங்கள் செய்து கொஞ்சம் அபிவிருத்தி செய்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு மீனராசிக்கார தொழிலதிபர்களுக்கு உண்டதுனால அதுக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷன் ஒர்க் வந்து ஏப்ரல் மாதம் கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. இந்த மாதத்தை நல்லபடியாக யூஸ் பண்ண வேண்டும். அதாவது இதுக்கு இருக்கக்கூடிய இதுவரை இருந்த இழுவறையான நிலைமையை கொஞ்சம் சமாளித்து அடுத்த நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு மாதமாக இதை நீங்கள் உபயோகிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் தாழ்மையான வேண்டுகோள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.